சீமான் அடித்த அடியில் கச்சத்தீவை மீட்பை பற்றி பேசும் மு க ஸ்டாலின் அவர்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நேற்றைய தினம் கச்சத்தீவுக்காக ஒரு சிறப்பு தீர்மானம் இயற்ற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்தது. அந்த செய்தியை பார்க்கும்போதே நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, பல வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை தீவிரமாக மீட்போம், கச்சத்தீவை நிச்சயம் மீட்போம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வாக்குறுதிகளில் அள்ளி தெளித்து கொண்டு வருகிற இந்த திராவிட மாடல் கூச்சமே இல்லாமல் இந்த முறையும் எலெக்ஷன் வரப்போகிற ஒரு வருடத்திற்கிட்ட வரும்போது தான் வந்து மீண்டும் மீனவ மக்கள் மீது ஏதோ அன்பு பரிவு இருப்பது போல் நாங்கள் கச்சத்தீவை மீட்போம், அதுதான் நிரந்தர தீர்வுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் இயற்றி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவார்னு பார்த்தா, வழக்கம் போல் ஒன்றிய அரசு எப்படியாவது மீட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக அப்படி பண்ணுறோம். நாங்கள் ஒவ்வொரு முறையும் கடிதம் எழுதி கொடுக்குறோம், ஆனால் அப்போ வந்து விடுதலை செய்கிறாங்க, மீண்டும் கைது செய்கிறாங்க. இதே மாதிரியான நிகழ்வு நடக்கிறது. அதற்காக இந்த முறை நிரந்தரமாக கச்சத்தீவை மீட்பதே எங்கள் மக்களுக்கான உரிமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தார். நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு சம்பவத்துடைய வெளிப்பாடாகத்தான் இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. இது குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய பாக்கியராஜன் அவர்கள் வந்து என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, திமுக பதவியேற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அது முதல் தற்போது வரை இணையத்தில் வந்த செய்திகளை வைத்து மட்டும் பார்த்தால் சராசரியாக தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்து நூற்று ஐம்பது மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் எல்லை தாண்டி மீன் பிடிக்க வந்திருக்கிறார்கள் என சொல்லி கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு படகுகளை இழந்திருக்கிறார்கள். கடந்த நான்கு வருடமாக தமிழக முதலமைச்சர் வெறும் கடிதம் மட்டும் எழுதிவிட்டு திடீரென்று இன்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நாடாளுமன்றத்துடைய கவன ஈர்ப்பு என கிளம்பியிருப்பதெல்லாம் கடந்த வாரம் நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்திய அந்த ராமேஸ்வர ஆர்ப்பாட்டத்தின் விளைவுதான். தொகுதி சீரமைப்பு கூட்டம், மும்மொழி கொள்கை எதிர்ப்பு போல தேர்தலுக்காக நடத்தும் அடுத்த நாடகமே இந்த கச்சத்தீவு தீர்மானம். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே என அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த தெளிவு அனைத்து தமிழர்களிடமும் வந்துவிட்டால் நிச்சயம் திமுகவிற்கு யாரும் வாக்களிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.